சேரனுடைய ஒரு கவிதையை நான் வந்து பல இடங்களில் போய் தெருமுனைகளில் நின்று வாசிக்கிறேன். அந்த கவிதை இப்போ மறந்துருச்சு. ஆனால் அந்த கவிதையினுடைய தீம் ஞாபகம் இருக்கு. ஒரு போராளியை அல்லது ஒரு அப்பாவை நடுரோட்டில் சிங்கள இராணுவம் வந்து சுட்டு வீழ்த்துரும். அவன் வந்து அவன் வீட்டுக்கு வந்து அரிசி வாங்கிட்டு போயிருப்பான். அந்த அரிசி வந்து கீழே கொட்டிக்கும். 1 கிலோவோ 2 கிலோவோ அரிசி இருக்கும். அந்த ரத்தத்தினுடைய பல அந்த அரிசி வந்து நனைஞ்சு போயிடும். சுடப்பட்ட மனிதனுடைய ஒரு குழந்தை எல்லாவற்றையும் மறந்து விடலாம் என்று அந்த கவிதை ஆரம்பிக்கும். எல்லாவற்றையும் மறந்து விடலாம், அந்த அப்பா செத்து போனது, எல்லாவற்றையும் மறந்து விடலாமே வந்து கடைசியாக குருதி தோயாத அரிசியை மத்திய சாப்பாட்டிற்காக அந்த குழந்தை சேகரித்து எடுத்து போனதை எப்படி மறந்துவிட முடியும் என்று ஒரு கவிதை. 40 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு சிறு பத்திரிகையை நான் படித்த அந்த கவிதை 40 வருஷம் பொறுத்து அவருடைய மண்ணில் வந்து என்னால் நினைவு கூற முடிகிறது.